ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி வீட்லேயே எளிமையான முறையில் முறுக்கு எப்படி செய்யலாம் அப்படின்னு பார்க்கலாங்க. 1 கிலோ அரிசி, அதாவது 4 டம்ளர் அரிசி, 5 மிளகாய் 2 மணி நேரம் ஊற வச்சுருக்குறேங்க. 2 மணி நேரம் ஊற வச்ச அரிசி கூடவே அந்த 5 மிளகாய் கூடவே உப்பு சேர்த்து அரைச்சிக்கிறேங்க. தண்ணி அளவாக சேர்த்து கெட்டியாக நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. நைஸாக அரைச்ச மாவை ஒரு கப்புக்கு மாற்றிக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு கெட்டியாக இருக்கணும். இதுக்கு நான் 1¼ கப்பு பொட்டுக்கடலை எடுத்திருக்கேன். இதை மிக்சியில் நல்லா நைஸாக அரைச்சி சலிச்சுக்கலாம். மாவு பிசைய ஆரம்பிக்கும் போதே கடாயில் எண்ணெய் விட்டுடலாங்க, சூடாகிட்டு இருக்கட்டும். கடையில் கிடைக்கிற அரிசி மாவை விட இப்படி அரைச்சி சுடும்போது டேஸ்ட் நல்லாயிருக்குங்க. அரைச்சி வச்ச பொட்டுக்கடலை மாவை முறுக்கு மாவோட கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து பிணைஞ்சிக்கோங்க. முறுக்கு மாவோடு சேர்த்து கலந்துக்கோங்க. இப்போ அரிசியோட உப்பு காரம் சேர்ந்தாச்சு, பொட்டுக்கடலை மாவு சேர்த்தாச்சு. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. என்னோடய சேனல் Subscribe பண்ணாமல் இருந்தீங்கன்னா Subscribe பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ 1 ஸ்பூன் எள்ளு சேர்த்துருக்கேன், கருப்பெள்ளு. கூடவே ஒரு 3/4 ஸ்பூன் ஓமம் சேர்த்துக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ கடாயில் எண்ணெய் சூடாகிட்டு இருக்குதுங்க. நீங்கள் ரூம் டெம்பரேச்சரில் இருக்கிற வெண்ணெய் ஒரு 1.5 ஸ்பூன் இருக்கும், உருக்கி ஊற்றிருக்கிறேன். வெண்ணெயாக இல்லாமல் நெய்யுக்கு முன்னத்த ஸ்டேஜில் எடுத்து ஊற்றிருக்கேங்க. இதை நல்லா பிசைஞ்சு விட்டுக்கோங்க. நான் அளவான மிளகாய் சேர்த்ததுனால முறுக்கு கொஞ்சம் வெள்ளையாக தான் இருக்கும். சேர்த்ததுக்கப்புறமா அந்த நெய், பட்டர், சூடான எண்ணெய் எது சேர்த்துருந்தீங்கனாலும் நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டு மூடி வச்சுருங்க. முறுக்கு அச்சு எடுத்து கொஞ்சம் எண்ணெய் தடவி வச்சுக்கோங்க. பாருங்கள், இப்போ போட்டேன்ல அந்த மாதிரி சின்ன துண்டு முறுக்கு மாவு எடுத்து எண்ணெய் சூடாயிருச்சான்னு செக் பண்ணுறதுக்கு போட்டு பார்த்துக்கோங்க. உடனே மேலே வந்துச்சுன்னா எண்ணெய் சூடாயிருச்சு. இப்போ முறுக்கு மாவு டைரெக்டாக அச்சிலிருந்து கடாயிலே பிழிஞ்சு விடுறேங்க. பாருங்கள், பிழிஞ்சு விட்ட உடனே எவ்வளோ அந்த பொங்கி வருதுன்னு. இந்த மாதிரி நல்லா பொங்கி வரும் ஃபஸ்ட்டில். கொஞ்ச நேரத்துலையே திருப்பி போட்டோம்னா இந்த நுரையே இல்லாமல் ப்ளைனாக இருக்கும் ஆயில். இந்த மாதிரி அந்த ஆயிலில் இருக்கிற பபிள்ஸ் நுரையெல்லாம் அடங்கினதுக்கப்புறமா லைட்டாக திருப்பி போட்டுக்கலாம். இப்போ வந்து 80% வெந்துருச்சுங்க. திருப்பி போட்ட உடனே 2-3 நிமிஷத்துலேயே வெந்துடும். இந்த ஆயிலில் பொங்கி வந்த நுரையெல்லாம் அப்படியே அடங்கிருச்சுன்னா முறுக்கு ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தங்க. முறுக்கு இந்த சமயம் எடுத்திங்கன்னா கரெக்டாக இருக்குங்க பதம்.
இதுக்கு முன்னத்த ஸ்டேஜில் எடுத்திங்கன்னா முறுக்கு வெந்திருக்காது, நவுத்த மாதிரி இருக்கும். அதுக்கு இடையிலேயே அச்சில் வந்து நம்ம அடுத்து ஃபில் பண்ணி ரெடியாக வச்சுக்கலாம். முறுக்கு மாவு அச்சுக்கு அளவாக எடுத்துகிட்டு மூடியே தான் வச்சுருக்கணுங்க, இல்லைன்னா ட்ரை ஆயிரும். முறுக்கு பிசையும் போதே உப்பு செக் பண்ணிக்கணுங்க. அந்த ஸ்டேஜில் உப்பு பத்தலைன்னா தண்ணியில் கரைச்சி லேசாக தெளித்து பிசைஞ்சுக்கோங்க. மாவு அரைச்சி எல்லாம் சேர்த்து பிசைஞ்சதுக்கப்புறமா ஒரு 2 மணி நேரத்துக்குள்ளே சுட்டு எடுத்துட்டிங்கன்னா எண்ணெய் உறிஞ்சாத முறுக்கு ரெடி ஆயிரும். எல்லாம் கலந்துட்டு ரொம்ப நேரம் வச்சிடாதீங்க, புளிச்சிரும். ரொம்ப லேட்டாக சுட்டிங்கன்னா வச்சுட்டு மத்தியானம் அரைச்சிட்டு சாயந்தரம் சுட்டிங்கன்னா ஆயிலெல்லாம் இழுத்து முறுக்கு எண்ணெயாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்டில் எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். பாருங்கள், இப்போ கிறிஸ்பியான முறுக்கு ரெடி ஆயிருச்சு. இந்த மாதிரி கொஞ்சம் எண்ணெயை வடிச்சிட்டு தனியாக எடுத்து தட்டுக்கு மாற்றிக்கலாம். இந்த சின்ன சின்ன பிட்டெல்லாம் எடுத்துடலாம். முதல்ல இருந்து கடைசி வரைக்கும் அடுப்பு ஃபுல் ஸ்பீடில் தாங்க இருக்குது. நான் எடுத்திருக்கிற இந்த அளவுகளுக்கு 50லேருந்து 60 முறுக்கு மீடியம் சைஸில் கிடச்சிதுங்க எனக்கு. நீங்களும் வீட்டிலையே இந்த மாதிரி எளிமையான முறையில் அரிசி ஆட்டி சுட்டு பாருங்கள், ரொம்ப tasty யாக இருக்கும். முறுக்கு எல்லாம் சுட்டு முடித்து நல்லா ஆறுனதுக்கப்புறம் தான் கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணணுங்க. முறுக்கு பிழிஞ்சோடனே எவ்வளோ பபிள்ஸ் வந்துச்சு இப்போ பாருங்கள், எல்லாமே குறைஞ்சிருச்சு. இதுதாங்க முறுக்கு வெந்துருச்சுங்கிறதுக்கு பதம். வேகாமையும் போகாது. பாருங்கள், இந்த மாதிரி morumoruன்னு வரும். இந்த சமயத்தில் எடுக்கலைன்னா முறுக்கு கருகி போயிடும். சில எண்ணெயெல்லாம் பொங்கி வரும் இல்லைங்களா, அப்படி பொங்கி வந்துச்சுன்னா சின்ன துண்டு புளி போட்டிங்கன்னா இந்த பொங்குறது அடங்கி வரும். டைரெக்டாக பிழிஞ்சால் கையில் ஆயில் ஆவி படும், பயமாக இருந்துச்சு அப்படின்னா இந்த மாதிரி கரண்டியோட பின்பகுதி, தட்டில் பின்பகுதி ஆயில் தடவி பிழிஞ்சு போட்டுக்கோங்க. இந்த முறுக்குக்கு 4 டம்ளர் அரிசி, அதாவது 1 கிலோ அரிசி ஊற வச்ச 5 மிளகு, தேவையான அளவு உப்பு, 1 லிட்டர் ஆயில், 1 ஸ்பூன் எள்ளு, 3/4 ஸ்பூன் ஓமம், 1¼ டம்ளர் பொட்டுக்கடலை அரைச்சி சலிச்ச மாவுங்க, 1.5 ஸ்பூன் ரூம் டெம்பரேச்சர் வெண்ணெய் அல்லது நெய், கூடவே 1.5 ஸ்பூன் சூடான ஆயிலுங்க. 60 முறுக்கு கிடைக்குங்க. மறக்காமல் ஆறுனதுக்கப்புறம் ஸ்டோர் பண்ணி வைங்க. தேங்க்யூங்க.